ஆதியாகமும் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் யோசிப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான் பார்வனுடைய பிரதானியான் தலையாரிகளுக்கு அதிபதியும் போத்திபார் என்னும் எகிப்த தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த விலைக்கு வாங்கினான் கத்தர் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான் கத்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கத்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசிப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழிய காரணம் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான் அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற் கொண்டு கத்தர் யோசிப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார் வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது ஆகையால் அவன் தனக்கு உண்டானதையெல்லாம் யோசிப்பின் கையிலே ஒப்பு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றை குறித்தும் உள்ளவனாயிருந்தான் மனைவி யோசிப்பின் மேல் கண் போட்டு என்னுடைய சயனி என்றாள் அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பித்திருக்கிறார் இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னைத் தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான் அவள் நித்தம் நித்தம் யோசிப்போட இப்படி பேசி கொண்டு வந்தும் அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை இப்படி இருக்கும் போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான் வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை அப்பொழுது அவள் அவருடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னுடைய சயனி என்றாள் அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான் அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடிப் போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு பாருங்கள் எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும் படிக்கு அவனை நமக்குள் கொண்டு வந்தார் அவன் என்னுடைய சயனிக்கும் படிக்கு என்னிடத்தில் வந்தான் நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன் நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போய்விட்டான் என்று சொன்னாள் அவனுடைய எஜமான் வீட்டுக்கு அவனுடைய வஸ்திரத்தை தன்னிடத்தில் வைத்திருந்து நோக்கி நம்மிடத்தில் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படிக்கு என்னிடத்தில் வந்தான் அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன் அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போனான் என்றாள் உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவி தன்னோடே சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவனுக்கு கோபம் மூண்டது யோசிப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான் அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான் கத்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார் சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான் அங்கே அவர்கள் செய்வதெல்லாம்வற்றையும் யோசேப்பு செய்வித்தான் கத்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கத்தர் வாய்க்க பண்ணின படியினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை